வணக்கம். thangathundil. ஒரு ஊர்ல ரமேஷ், சுரேஷ் அண்ணன் தம்பிகள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் மீன் பிடிச்சு வாழ்க்கை நடத்தினாங்க. ஒரு நாள் மதியம் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிச்சைக்காரன் ஒருத்தன் அங்கே வந்தான். எலும்பும் தோலுமாக இருந்த அவனை பார்க்கவே பரிதாபமாக இருந்துச்சாம். அந்த பிச்சைக்காரன் அவங்க கிட்ட சாப்பிட்டு 4 நாளாச்சு, பசிக்குது, ஏதாவது தாங்கன்னு கேட்டான். ரமேஷ் அவனுக்கு கொஞ்சம் சாப்பாட்டை எடுத்து தந்தான். இதை பார்த்த சுரேஷ், அண்ணா இது போல சோம்பேறிங்க கிட்ட இரக்கம் காட்டக்கூடாதுன்னு தடுத்தான். அதை கேட்காம ரமேஷ் சாப்பாட்டை கொடுத்தான். அடுத்த நாளும் அதே போல சாப்பிட்ற நேரத்துல பிச்சைக்காரன் வந்தான். திரும்பவும் வந்ததுனால சுரேஷுக்கு கோபம் வந்து, டேய் சோம்பேறி பையா, அடுத்த முறை உன்னை இங்க பார்த்தா தொலைச்சிடுவேன்னு கத்தினான். மூணாவது நாளும் பிச்சை கேட்டு அங்க வந்தான். அவனை பார்த்த கோபத்துல சுரேஷ் அங்கிருந்த தூண்டில் ஒன்றை எடுத்துக்கிட்டு அவனை ஏரிக்கரைக்கு கூட்டி வந்தான். இப்படி பிச்சை எடுக்கிறையே, இதெல்லாம் ஒரு பிழைப்பா? உனக்கு மீன் பிடிக்க கத்துத்தரேன், இந்த தூண்டிலை வச்சு பொழைச்சிக்கோன்னு சொல்லி மீன் பிடிக்கிறது எப்படின்னு கத்து கொடுத்துட்டு போயிட்டான். பல நாளாக அந்த பிச்சைக்காரன் வரவே இல்லை. அவனை மறந்து போயிட்டாங்க. ஒரு நாள் ரமேஷும் சுரேஷும் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு அழகான குதிரை வண்டியில ஒருத்தர் வந்தார். அவர் கையில் தங்கத்தால் செஞ்ச தூண்டில் ஒன்று இருந்துச்சு. ரமேஷும் சுரேஷும் அவரை பார்த்தாங்க. தங்க தூண்டிலை எனது பரிசாக வச்சுக்கோன்னு சுரேஷிடம் கொடுத்தாரு. தன் வீட்டுக்கு வந்த பிச்சைக்காரன் தான் இவன் என்று ரமேஷுக்கு தெரிஞ்சது. அவனுக்கு சரியான கோவம். நீ சாக பிழைக்க இருந்தப்போ உனக்கு சாப்பாடு கொடுத்து காப்பாத்தியது நான், எனக்கு தான் இந்த தங்க தூண்டிலை தரணும், எனக்கு தான் என்று கத்தினான். ஆனால் அவரோ இது உங்க தம்பிக்கு தான் சேரணும்னு சொன்னார். இதை ரமேஷ் கேட்காம வழக்கை கோர்ட்டுக்கு கொண்டு போனான். நடந்ததை எல்லாம் விசாரித்தார் ஜட்ஜ். ரமேஷை பார்த்து, நீ இவருக்கு சாப்பாடு கொடுத்து உயிரை காப்பாற்றியது உண்மைதான். ஆனா உன் தம்பியோ இவர் வாழ்வதற்கு வழிகாட்டினார். அதை பயன்படுத்தி இவர் பெரிய பணக்காரர் ஆயிட்டார். நிலையான உதவி செய்த சுரேஷுக்கு இவர் தூண்டிலை பரிசாக கொடுத்தது சரிதான். இந்த தங்கத் தூண்டில் சுரேஷுக்கு தான் தீர்ப்பு என்று வழங்கப்பட்டது. நாம் செய்யும் உதவி அப்போதைக்கு கஷ்டம் தீர்ந்தால் மட்டும் போதாது, எப்போதும் கஷ்டம் வராதபடி உதவி செய்தல் வேண்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.